Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் காவேரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா வந்து ரெண்டு பேரும் பயங்கரமாக டிப்ரெஷனில் டென்ஷனில் இருந்து இப்போ தான் உங்களுடைய பர்த்டேவை கொண்டாடி இருக்கீங்க. இப்போ நீ வந்து என்ன பண்ணுற தெரியுமா? அவளுடைய மனசை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு லாங் டிரைவ் இல்லை ஏதாவது ஒரு ட்ரிப் மாதிரி போங்கன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி, தாத்தா வேலை எவ்வளோ இருக்கோ தெரியுமா? அது எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் நாக போகுது தாத்தா. அவ்வளோ வேலையை வச்சுட்டு எங்கே தாத்தா போகிறது? அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்றாங்க. உடனே விஜய், ஏன் வேலை இருந்தால் இருந்துட்டு போதும், வருஷமெல்லாம் தான் வேலை பார்க்குறோம், ஏதாவது ஜாலியாக ஹாப்பியாக வந்து சில் பண்ணிட்டு வரலாம் காவேரின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி, இல்லைங்க அவ்வளோ வேலை இருக்குன்றாங்க. இதுதான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, அதுக்கு முன்னாடி நீ வந்து ஜாலியாக சுத்தணும்னு நினைச்ச காவேரி, ஆனால் இப்போ வந்து குடும்ப பொம்பளைன்னு சொல்லிட்டு உனக்கான ஒரு பொறுப்பு வந்தது. உடனே விஜயை மிரட்டுற பார்த்தியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, மேனேஜர்னு இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, அந்த வேலை என்னவோ அதை நான் பார்க்குறேன், நீ எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜய் காவேரி, அதை தான் தாத்தா சொல்லிட்டாருல, நம்மளுடைய இன்னொரு வந்து ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு போகலாம், அங்கே பார்த்தா எல்லா இடமும் பசுமையும் அவ்வளோ அழகாக இருக்கும், அந்த வீட்டுக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு விஜய் காவேரி முடிவு பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபார்ம் ஹவுஸ் போக பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ராகினி எப்படியாவது வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ ராகினி போயிட்டு வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து விஜய் முன்னாடி நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.